வணக்கம் மக்களே, நாம் இப்போ வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேதாஜி நகரில் இருக்கிற காமாட்சி அம்மன் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து இங்கே கீதா ஐ ஹாஸ்பிட்டல்லேருந்து இந்த ஏரியாவில் இருக்கிற மக்களுக்காக இலவச கண் பரிசோதனை நடத்துறதுக்காக இந்த காமாட்சி அம்மன் கோயிலில் முகாம் ஒன்று போட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே இது சம்மந்தப்பட்ட செய்திகளை வந்து இந்த நகர் மக்களுக்கு தெரிவிச்சிட்டாங்க. ஸோ இன்னைக்கு வந்து நிறைய மக்கள் இங்கே வந்து இலவசமாக கண் பரிசோதனை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நமக்கும் வந்து அதோட நோட்டீஸ் வந்திருந்தது. ஸோ அதை கேள்விப்பட்டு தான் நானும் வந்தேன். ஸோ நம்மளும் போய் செக்கப் பண்ணி பார்த்துட்டு வந்துடலாம். நம்மளும் ரெகுலராக வந்து இந்த கம்ப்யூட்டர் ஒர்க்கு, எடிட்டிங்கு அது பண்ணிக்கிட்டே இருக்கிறனால கண்ணில் வந்து எரிச்சலாக இருக்குது, லைட்டாக ஒரு சின்ன கொப்பளம் மாட்டம் ஒன்று இருக்குது, சரி போய் பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் வந்தேங்க. வந்தோடனே பார்த்தா உள்ளுக்குள்ளே எல்லா அந்த ஏரியா மக்கள் எல்லாம் லைனாக வந்து ஒவ்வொருத்தருக்காக செக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. முதல்ல உள்ளே போனோடனே ஜென்ரல் டெஸ்ட்டு, கிட்ட பார்வை தூர பார்வை இஷ்யூ இருக்கான்னு பார்க்குறாங்க. அப்படி அதில் ஏதாவது இருந்ததுன்னா மறுபடியும் அவங்களுக்கு லென்ஸ் ஏதாவது தேவைப்படுமா அப்படிங்கிறத செக் பண்ணுறாங்க. அதை பார்த்துட்டு உங்களுக்கு அந்த இடத்துலையே வந்து வேறு ஏதாவது உங்களுக்கான மேற்கொண்டு என்ன சிகிச்சை அளிக்கப்படணும், இல்லை என்ன உங்களுக்கு மருத்துவ உதவி தேவைப்படுது அப்படிங்கிற அந்த ஆலோசனைகளையும் இந்த முகாம்லேயே உங்களுக்கு சொல்லிடுறாங்க. இந்த இலவச கண் பரிசோதனை முகாமை நம்ம palani Geetha ஐ ஹாஸ்பிட்டலும் Madurai V K college of science and ஆப்டோமெட்ரியும் இணைந்து நேதாஜி நகர் நல சங்கம் அவர்களோட சேர்ந்து தான் இந்த இலவச கண் பரிசோதனை முகாம் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இதை வந்து முழுக்க முழுக்க ஆர்கனைஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணி இந்த முகாமை நல்லபடியாக நடத்துறதுக்கு உதவி பண்ணது நேதாஜி நகர் கவுன்சிலர் திரு ராஜவேல் ஐயா அவர்கள் வந்து முழுமையான ஒரு உதவி பண்ணியிருக்காரு. ஸோ அவரோட தலைமையில தான் வந்து இந்த முகாமே வந்து நடந்ததுங்க. இன்னைக்கு நடந்த இந்த பரிசோதனை முகாமில் கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது மக்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. அவங்களுடைய பிரச்சனைகளை சொல்லியும் பல பேர் வந்து என்னென்னங்கிற ஆலோசனைகளையும் கேட்டாங்க. சில பேர் ஜென்ரல் செக்கப்புக்கும் வந்து பார்த்துட்டு போனாங்க. ஸோ ஒரு நல்ல அருமையான விஷயம். நம்ம பழனியில் இந்த மாதிரி மாதம் மாதம் ஒரு இடத்துல கீதா ஐ ஹாஸ்பிட்டல் வந்து இந்த மாதிரி இலவச கண் பரிசோதனை முகாம்களை வந்து நடத்துகிறாங்க. ஸோ இந்த மாதம் நேதாஜி நகரில் வந்து பண்ணியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் மந்த் எங்கே நடத்துகிறாங்க அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக அந்த ஏரியாவில் இருந்தீங்கன்னா வந்து கலந்துக்குங்க. அந்த ஏரியா மக்கள் மட்டும் இல்லைங்க, நீங்கள் பக்கத்தில் பழனிக்குள்ளே எங்கே இருந்தாலும் இந்த இலவச கண் பரிசோதனை முகாமில் கலந்துக்கலாம். இதில் என்ன உங்களுக்கு இன்னும் கூடுதலான ஒரு சந்தோஷமான விஷயம் அப்படின்னா, இந்த பரிசோதனை முகாமில் கலந்துக்கிட்டு உங்களுக்கு ஏதாவது இஷ்யூ இருக்கும் பட்சத்தில் இங்கேருந்து நீங்கள் நீங்கள் கீதா ஐ ஹாஸ்பிட்டலுக்கு போய் நேரடியாக அங்கே இருக்கிற டாக்டர்கிட்ட என்ன ட்ரீட்மெண்ட்டோ இல்லை உங்களுக்கு என்ன ஆலோசனையோ மருத்துவமோ தேவைப்படுதோ அங்கே நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த பரிசோதனை முகாம்லேருந்து போகக்கூடிய அந்த மக்களுக்கு வந்து கூடுதலான சலுகை வந்து உங்களுக்கான அந்த ட்ரீட்மெண்ட்டில் கிடைக்கும் அப்படிங்கிற உத்தரவாதத்தை வந்து கொடுத்தாங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் என்னை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணுச்சுங்க.
நம்பர் சொல்லுங்கள் சார்.
எந்த நம்பருங்க?
அந்த அங்கே இ சார்ட் சொல்றீங்களா? எந்த பக்கம் இருக்குதுன்னு சொல்றீங்களா?
ரெண்டு, அப்புறம் மூணு ஆறு நாலு eight zero four nine three, அப்புறம்
ஆ okay. எயிட் நல்லா பாருங்க சார்.
அதான் four nine five two eight zero four nine three, அப்புறம் double nine three two zero five.
ஆ okay okay. இல்லை சார், கொஞ்சம் நல்லா பாருங்க சார்.
என்னங்க சொல்கிறீங்க?
கண்டுபிடிக்க சொன்னீங்களா? கண்டுபிடிக்கிறோம் சார், நல்லா பாருங்க.
சரி, Four nine five two, அப்புறம் eight zero four nine three, அதுக்கு கீழே double nine three two zero six.
okay. Double நைனா? நல்லா பாருங்க சார்.
அவ்வளோதான் தெரியுது எனக்கு.
Okay sir.
Three two zero six, அதுக்கப்புறம் மேலே six zero four nine three, கரெக்டா?
Okay, last line sir.
அது என்னமோ தெரியுது, அவ்வளோதான்.
அவ்வளோதான். அதுக்கு மேலே உள்ள லைனில் double nine.
அதான் double nine three two zero six. ம் ம் இப்போ லெட்டர்ஸ் படிக்கலாமா?
இந்த இந்த ஐயை க்ளோஸ் பண்ணிக்கோங்க.
ஐயா என்ன ஒன்றுமே தெரியல,
கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப அமுக்காதீங்க சார், லைட்டாக இப்படி டச் பண்ணா போதும்.
ஒன்றுமே தெரியல, பயந்துட்டேன் நான்.
டூ மினிட்ஸ் பிளிங்க் பண்ணிட்டு பாருங்க. ஆ அதே தான் சார், அதே லெட்டரே திரும்ப படிங்க.
ஆ, இப்போ எது படிக்கணும்? இப்போ லெட்டர் படிக்க வேண்டாமா? இடபிள்யூஎம்.
எது சார் அது? இ சார்ட் இலிட்ரேட் பீப்புளுக்கு எந்த பக்கம் இருக்குன்னு கை காட்ட சொல்லி.
ஆமாம், சரி.
நீங்கள் நம்ம
Two zero five three six four four nine five two six zero four nine three five nine three two zero eight, அடுத்து ஜீரோ ஃபோர் ஃபோர் டூ, அவ்வளோதான்.
ம் கொஞ்சம் நல்லா ட்ரை பண்ணலாம்.
ஒன்றுமே ஜீரோ ஃபோர் கடைசியில் த்ரீ, இவ்வளோதான் தெரியுது எனக்கு. இது என்னது?
இது பேர் ட்ரையல் ஃப்ரேம் சார்.
ம்,
அதில் வச்சிருக்கிறது பேர் அக்ளூடர்.
என்னங்க ஒரு கண்ணு தெரியவே இல்லை.
அது தெரியக்கூடாது சார்.
ஓகே, ஓ ஒன்று மட்டும்தான் தெரியுமா?
பாருங்க, சும்மா பாருங்க. லாஸ்ட் லைன் தெரியுதா சார்?
ம்
லாஸ்ட் லைன் தெரியுதா sir?
ஆ zero four six nine five three six.
Okay sir. இப்போ பாருங்க, இது பெட்டராக இருக்கா உங்களுக்கு?
இது போட்டால் மங்கலாக இருக்குங்க.
போட்டால் மங்கலாக இருக்கு
ம்,
சார்.
இப்போ சுத்தமாகவே தெரியலைங்க, பெரிய லெட்டர் மட்டும்தான் தெரியுது.
சுத்தமாகவே தெரியல. இது பெட்டராக இருக்கா இல்லை நேக்கடையே பரவாயில்லையா சார்?
ஆ, இது நல்லா இருக்கு.
இது நல்லா இருக்கா சார்? இப்போ நான் ரொட்டேட் கிளியராக இருக்கா சார்?
ம், முதல்ல போட்டதை விட இது நல்லா இருக்கு.
இது நல்லா இருக்கு. நான் சுற்றுற எந்த இடத்துல உங்களுக்கு கிளியராக இருக்கோ அதை சொல்லுங்கள் என்கிட்ட.
ம், மங்கலாகுதுங்க.
ஆ
Okay.
Ah okay sir. இப்போ நல்லா கிளியராக இருக்கா சார்?
ஆ, கிளியராக இருக்குது.
ஆ ஓகே சார், ரீட் பண்ணுங்கள்.
Five nine three eight zero six zero four eight nine five three six.
இல்லை இல்லை sir, last line மட்டும். Zero four. Okay sir.
நானும் வந்து நம்மளோட கண்ணை செக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி கேட்டப்போ முதல்ல ஒரு ஃபார்மில் நம்மளோட நேமு, ஏஜு, மொபைல் நம்பரு, ஏற்கனவே என்ன இஷ்யூ இருக்குது அப்படிங்கிறதெல்லாமே வந்து கேட்டு எழுதிட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு அந்த கிட்ட பார்வை தூர பார்வையெல்லாம் பார்த்துட்டு அதில் கொஞ்சம் நம்மளுக்கு கடைசி லெட்டர்ஸ் மட்டும் தெரியலங்கிறதுனால லென்ஸ் ஏதாவது தேவைப்படுமா அப்படிங்கிறதையும் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக
Okay sir.
லென்ஸ் வந்து போடணுமா வேண்டாங்களா?
நான் சொன்ன இந்த மாதிரி லைட்டாக அப்பப்போ
இல்லை சார், வேணாம் சார்.
வேண்டியதில்லை,
எரிச்சலாக இருக்குது, இந்த மாதிரி ஒரு சின்ன
உங்களுக்கு நேக்கட் ஐலேயே நல்லா கிளியராக
நார்மலாக தான் இருக்குது.
கொப்பளமாட்டம் ஒன்று இருக்குது அப்படின்னு ஓகே வாங்க நீங்கள் என்ன சஜஷன்ஸ் எல்லாம் நீங்கள் சார்கிட்ட கேட்டுக்கங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போனாங்க.
Okay, right.
நேரா என்ன பாருங்க, என்ன இங்கே பாருங்க.
அப்புறம் எனக்கு ஒரு டவுட்டுங்க, இந்த கண்ணில் ஏதோ வந்து ஒரு முட்டையாட்டம் ஒன்று இருக்குது, அது என்ன? அது தெரியல.
எந்த இடத்துல? இந்த கருவை பக்கத்தில் இருக்காது.
ஆ,
அது ஒன்றும் இல்லைங்க சார். நீங்கள் ட்ராவல் அதிகமாக பண்ணுவீங்களா? அதிகமாக பைக் பைக்கில் அதிகமாக போகிறது, டஸ்ட்டு போகிறது, அது ஒன்றும் ஆகாது.
இப்போ பண்ணுறது இல்லை, இப்போ பண்ண முதல்ல போயிட்டு இருந்தேங்க.
அது வந்து நம்ம டஸ்ட் எதாவது அடித்தாலோ, தூக்கம் முழிச்சாலோ, இல்லை சோப்பு தண்ணி எதாவது பார்த்தாலோ கொழுப்பு கட்டி மாரி அங்கே அது வளர ஆரம்பிக்கும்.
ம், ஓகே ஓகே ஓகே.
அது ஒன்றும் ஆகாது.
எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க, நார்மலாக தான் இருக்குது. சின்ன இந்த தூரத்து பார்வை மட்டும் லைட்டாக இருக்குது. அது ரொம்ப வரும்போது நீங்கள் வந்து கிளாஸ் வந்து ஸ்பெக்ஸ் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போதைக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க அப்படின்ட்டாங்க. ஓகே, ரொம்ப சந்தோஷங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்திருந்தவங்க ஒரு ஒருத்தவங்களோட அந்த ஏரியா பெண்மணி ஒருத்தவங்களோட அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து நடக்க முடியாது, ஆனால் அவர் கண்ணில் வந்து கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, வீட்டுக்கு வந்து செக் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. இங்கே கீதா கண் மருத்துவமனையிலேருந்துமே வந்து என்ன சொன்னாங்கன்னா, நம்மளுடைய கான்செப்டே வந்து இல்லம்தோறும் மருத்துவம் அப்படிங்கிறது தான். ஸோ நாங்கள் வந்து வீட்டுக்கே வந்து கூட மருத்துவம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து ஒரு நாலு பேர் கிளம்பி இந்த அம்மாவுடைய வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. ஸோ அங்கே போய் பார்த்தா நடக்க முடியாமல் வீட்லேயே ஒருத்தர் இருந்தார். ஸோ அவருக்கான கண் பரிசோதனையை ரொம்ப பிரமாதமாக அவருடைய வீட்லேயே அந்த இடத்துக்கே போய் நம்ம கீதா ஐ ஹாஸ்பிட்டலுடைய ஸ்டாஃப்ஸ் வந்து பண்ணி கொடுத்தாங்க. அவருக்கு என்ன மருத்துவம் தேவைப்படும் அப்படிங்கிறதையுமே வந்து ஆலோசனையாக அங்கே சொல்லிட்டு வந்தாங்க. இந்த மாதிரி வீடு தேடி போய் ஒரு மருத்துவ சேவை அப்படிங்கிறது பழனிக்குள்ளே இதுதான் வந்து முதல் முறையாக பண்ணுறாங்க. ஒரு அருமையான விஷயங்க அது.
அங்க இருக்க எழுத்தெல்லாம் தெரியுதான்னு பாத்துக்குங்க. அங்க ஒரு போர்டு மாட்டுறாங்கல்ல, எப்ப இந்த வாரியா இங்கிட்டு வாயா. அங்கெல்லாம் அவருக்கு இந்த இந்த பார்வை தான், இந்த சைடுல தான் பார்வை.
இது வரைக்கும் தான் தெரியுமா? நில்லு நில்லு.
ஆ இப்போ
இப்ப நான் தெரியறேனா?
முகம் தெரி முகம் தெரியுதா? விரல் காமிங்க.
இல்லை, லேசாக உருவம் தெரியும்.
ஆ, இப்போ
இப்ப தெரியறேனா?
ஆ இப்போ ஆ அவங்க கை
இப்ப என் கை தெரியுதா?
எத்தனை
எத்தனை விரல் தெரியுது?
மூவ்மெண்ட் கவர் ஹேண்ட் மூவ்மெண்ட் தெரியுதா?
இப்ப என் கை ஆ- அசைக்கிறது தெரியுதா?
ஓகே, ஹெச்எம் எழுதிக்கம்மா.
இமேஜ் மட்டும் தெரியுது, ஃபிங்கர்ஸ் தெரியுது.
ஹெச்எம் மட்டும் ஒரு கண்ணு மட்டும் லைட்டாக மூடிட்டு உள்ள ஒரு கண்ணு மூணாக பார்க்கலாம். ஐயா, ஒரு கண்ணை அந்த இப்படி மெதுவாக கண்ணை அந்த ஒரு கையை வச்சு மூடிக்கங்க. இப்போ ஒரு கண்ணால பார்த்து சொல்லுங்க, இதே மாதிரி தெரியுதா?
இப்ப நான் தெரியுறேனா தாத்தா?
உருவம் நிற்கிறது தெரியுது,
என் கை தெரியுதா?
ஆ
கை மடக்குன்ற அளவு
ஆ ஓகே, சரி.
தெரியுதா?
கை ஆன்
சரி, இப்ப இந்த கண்ணை மூடிக்கோங்க.
அந்த கண்ணை மூடிக்கங்க
இன்னொரு இடது கண்ணை மூடு. ஆ
ஆ, இப்ப நான் தெரியுறேனா?
லேசாக மங்கலாக தான் தெரியுது, உருவம் தெரியுது, கை லேசாக தான் தெரியுது, லேசு உருவம்
சரி, என் கை தெரியுதா? என் கை ஆடுறது தெரியுதா?
இப்போ ஆறு.
ஓகே, சரி.
சரி, கை எடுத்துக்கோங்க.
ஹெச்எம் டுவெண்ட்டி
சார். நம்ம ராஜாமணி நீங்கள் செக் பண்ணீங்களா சார்? இப்போ அவருடைய கண்டிஷன்லாம் எப்படி இருக்கு?
அவர் அதாவது கை ஆடுறது மட்டும் அந்த அளவுக்கு தான் அவருக்கு பார்வை ரெண்டு கண்ணுலையுமே இப்போ இருக்குது.
இருக்கு.
அதை வந்து இப்போ அடுத்து வந்து இப்போ டைலேட் பண்ணி பார்க்கணும். ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு டைலேட் பண்ணி பார்த்தாங்கன்னா சப்போஸ் கேட்ராக்ட் இருந்துச்சுன்னா அதை எடுத்துட்டு லென்ஸ் வச்சாங்கன்னா திருப்பி பார்வை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ எத்தனை பர்சன்டேஜ் அவருக்கு விஷன் இருக்கும்?
இப் இல்லை, ப பர்சன்டேஜில் இப்போ நம்ம சொல்ல முடியாது.
இல்லை, பார்க்க முடியாது. ஏன்னா இப்போ அவர் ஒரு உருவம் தான் தெரியுது, அது கரெக்டாக தெரியலன்னு சொல்கிறாங்க.
ஹேண்ட் மூமெண்ட் மட்டும் தெரியுது உள்ள. ஆமாம் ஆமாம், கை அலையிறது மட்டும் தான் தெரியுது. அவர் அதை டைலேட் பண்ணி பார்த்தோம்னா தான் உள்ள பின்னாடி அவங்களுக்கு ரெட்டினாவில் எப்படி இருக்குன்ற இதெல்லாம் தெரியும்.
இதை சரி பண்ணுறதுக்கான சாத்தியக்கூறுகள் எப்படி இருக்கும்?
அது டாக்டர் டைலேட் பண்ணி பார்த்துட்டு சர்ஜரி சர்ஜரிக்கு எழுதி கொடுப்பாங்க. இந்த ரெட்டினா நல்லா இருக்குது அப்படின்னா, இல்லை கேட்ராக்ட் இருந்துச்சுன்னா எடுத்துகிட்டு வேறு லென்ஸ் வைப்பாங்க.
ம் ம்
வந்து நல்லா பார்வை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது இருக்குது.
அப்படி பண்ணால் உங்களுக்கு பார்வை வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகப்படியாக இருக்குது. சரிங்க சார், ரொம்ப நன்றி. உங்களுக்கு கண்ணெல்லாம் வந்து இப்போ லேசாக டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ என்ன உங்களுடைய கண்டிஷன் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. இதுக்கு மேற்கொண்டு என்ன சிகிச்சை எடுக்கணுங்கிறத அவங்க வந்து அக்காட்ட தகவல் சொல்லிடுவாங்க. நம்ம மருத்துவமனைக்கு போய் உங்களுக்கு பார்வை வந்து முழுசா கிடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம், கண்டிப்பா கிடைக்கும்னு அவங்க சொல்றாங்க. அதனால நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. உறுதியா வந்து நம்ம ஹாஸ்பிட்டல்ல போய் இந்த சிகிச்சையை வந்து கீதா கண் மருத்துவமனையில போய் நம்ம பண்ணிக்குவோம். சரியா? ரைட். என்னன்னு கேட்டுக்கங்க, அந்த வழிமுறைப்படி நம்ம பார்த்துக்குவோம். சரிதானே?
உங்கள் வீடுகளில் இந்த மாதிரி நடக்க முடியாதவங்களோ இல்லை ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன்ஸோ இல்லை முதியவர்கள் அவங்கள வந்து நம்ம அலக்களிக்க முடியாது. ஸோ அந்த மாதிரியான நபர்களுக்கு கண்ணில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, பரிசோதனை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் மாதம் மாதம் நடக்கிற கீதா கண் மருத்துவமனையுடைய இந்த இலவச முகாமை வந்து அணுகுனீங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கே தேடி வந்து பரிசோதனை பண்ணி கொடுப்பாங்க.
இங்கே நேதாஜி நகரில் நாங்கள் palani கீதா கண் மருத்துவமனை மற்றும் அஹ், Madurai V V K college of optometry இணைந்து ஒரு க இலவச கண் பரிசோதனை முகாம் நடத்துகிறோம். இந்த முகாமுக்கு அனைத்து உதவிகளையும் அனைத்து ஏற்பாடுகளையும் இந்த நேதாஜி நகர் கவுன்சிலர் திரு ராஜவேலு சார் அவர் தான் எல்லா ஹெல்ப்பும் எங்களுக்கு பண்ணி கொடுத்து இது வெற்றிகரமாக நடக்கிறதுக்கு மிகவும் உறுதுணையாக இருந்திருக்காரு. அவருக்கு எங்களோட நன்றிகள்.
தாய் தந்தையரை முதற்கண் வணங்கி அனைவருக்கும் இனிய வணக்கம். பழனி கீதா கண் மருத்துவமனையும் Madurai V K college of optometry இணைந்து எங்கள் பகுதிக்கு, அதாவது பழனி சிவகிரிப்பட்டி ஊராட்சி நேதாஜி நகரில் ஒரு இலவச கண் பரிசோதனை முகாம் வீடுதோறும் நடத்தி தருவதாக கேட்டுக்கொண்டார்கள். அதற்கு இணங்க எங்கள் நகர் நல சங்க நிர்வாகிகளை அணுகிய பொழுது நேதாஜி நகரில் உள்ள காமாட்சி அம்மன் கோவிலில் எங்களுக்கு இடம் கொடுத்து இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருந்த கோயில் நிர்வாகத்திற்கும் நேதாஜி நகர் நல சங்கத்தினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளருக்கும் இந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெறுவதற்கு ஒத்துழைப்பு நல்கிய இந்த சுற்று வட்டார பகுதி மற்றும் நேதாஜி நகர் பொதுமக்களுக்கும் இந்த நிகழ்வினை சிறப்பாக நடத்தி கொடுத்த மாணவ செல்வங்களுக்கும் மற்றும் கண் மருத்துவமனை நிர்வாகிகளுக்கும் இதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய பத்திரிகை நிருபர்களுக்கும் அனைவருக்கும் இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றிகளை கூறிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். இந்த நிகழ்வின் மூலமாக இந்த சுற்று வட்டார பகுதிகளை சார்ந்த ஒரு நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பயனடைந்துள்ளார்கள். இவர்கள் அனைவரும் மேல் சிகிச்சைக்காக பழனி கீதா கண் மருத்துவமனைக்கு வருமாறு அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார்கள். அவர்களுக்கு கட்டணங்கள் இருப்பினும் அதில் சிறப்பு சலுகைகள் செய்து தருவதாக கீதா கண் மருத்துவமனையின் நிர்வாகி திருமதி கீதா அவர்கள் கூறியுள்ளார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இந்த சேவை என்ன சார்ந்துள்ள நான் சார்ந்துள்ள என் வார்டுக்கு மட்டுமல்ல, இது உங்களுக்கும் தேவை என்றால் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இதில் கீழே கமெண்ட்ஸில் நீங்கள் சொன்னீங்கன்னா உங்கள் பகுதிக்கு இது போன்ற என்னென்ன தேவைகள் இருக்கோ, சலுகைகள் வேணுமோ அதெல்லாம் செஞ்சு தரக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். வாய்ப்பு கொடுத்த இந்த நேதாஜி நகர் பொதுமக்களுக்கும் சுற்றுவட்டார பகுதி பொதுமக்களுக்கும் கீதா கண் மருத்துவமனைக்கும் V K college of optometry அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நேதாஜி நகர் காமாட்சி அம்மன் கோயிலில் நடந்த இந்த கீதா கண் மருத்துவமனையோட இலவச கண் பரிசோதனை முகாமில் நிறைய பொதுமக்கள் வந்து பயனடைஞ்சாங்க. என்னோடய ஒய்ஃபும் இன்றைக்கி வரணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து இன்றைக்கி ஒர்க்கிங் டே. சரி, இன்னொரு நாள் வந்து நான் கீதா ஹாஸ்பிட்டலுக்கு உன்னை செக்கப் கூப்பிட்டு போகிறேன், நல்லா அருமையாக பார்க்குறாங்கப்பா, நல்லா சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சர்வீஸ் எல்லாம் பற்றி நான் பேசிகிட்டு இருந்தேன். கண்டிப்பாக இந்த வீக்லேயே அவங்களையும் வந்து நான் கீதா ஐ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாமளும் கண்ணில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லைன்னு கேள்விப்பட்டு சந்தோஷமாக கிளம்பிட்டோம். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.